குடிநீருக்காக மினரல் வாட்டர் பயன்படுத்தி வரும் நகர்வாசிகளுக்கு இடையே சேரும் சகதியுமான வயல் வரப்புகளில் தேங்கி நிற்கும் தண்ணீரை ராமநாதபுரம் கிராம மக்கள் குடிநீராக பயன்படுத்தும் அவல நிலை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்பது போல சுதந்திரம் பெற்று எழுபத்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆன நிலையில் இன்று வரை குடிநீர் கூட சரிவர கிடைக்காமல் தவிக்கும் ராமநாதபுர கிராம மக்கள் தண்ணீருக்காக கண்ணீர் விடும் நிலை நீடித்தே வருகிறது. இரண்டாயிரத்து ஒன்பதில் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு அறுநூற்று பதினாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டாலும் பல இடங்களில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வீணாகி வருகிறது. இம்மாவட்டத்தில் காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் பெயரளவில் மட்டுமே உள்ளதாக குற்றம் சாட்டும் பொதுமக்கள் தினமும் தண்ணீர் வருமா வராதா என காத்திருக்கும் அவல நிலையில்தான் உள்ளது என்று வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இம்மாவட்டத்தின் பல இடங்களிலும் கண்மாய், ஊருணி தண்ணீரைத்தான் அங்குள்ள மக்கள் பெரும்பாலும் நம்பியுள்ள நிலையில் அதுவும் பொய்த்துவிட்டதால் கிராம மக்கள் சொல்ல முடியாத துயரங்களை சந்திக்கின்றனர். ராமநாதபுரம் அருகே கொடிக்குளம் என்ற கிராமத்தில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். தமிழக அரசின் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குழாய்கள் அமைத்திருந்தாலும் தண்ணீர் வருவது என்பது கேள்விக்குறியாகவே உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கிராமத்தின் சாலை ஒன்றில் காவிரி குழாய் உடைப்பு ஏற்பட்டு குளமாகி உள்ளதை அறிந்த கொடிக்குளம் கிராம பெண் ஒருவர் தள்ளுவண்டியில் காலி குடங்களுடன் தேங்கி நிற்கும் தண்ணீரை நோக்கி பயணம் செய்கிறார். வெறும் புற்களும் சேரும் நிறைந்த பகுதியில் குடிநீர் குழாயிலிருந்து கசிந்த தண்ணீர் குட்டை போல குழம்பிய நிலையில் காணப்பட்டாலும் அதில் பக்குவமாய் இறங்கி குடங்களில் நிரப்பி தள்ளுவண்டியில் வைத்து தள்ளிச் செல்கிறார். உடைந்த குழாயில் வழிந்தோடும் நீர் போதுமானதாக இல்லை என்றாலும் ஏதும் இல்லாததற்கு இந்த தண்ணீரை வைத்து சமாளித்து வருவதாக கிராம மக்கள் வறண்ட இதயத்துடன் தெரிவிக்கின்றனர்.
ஊர்ல இந்த மாதிரியா?
நாங்கள் கொடிக்குளத்துல இருந்து வரோம். குடிக்க தண்ணி இல்லை. இப்படி சேனலில் கிடக்கிற தண்ணி அள்ளித்தான் நாங்கள் புழங்கிக்கிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு தண்ணி வந்தால் கொஞ்சம் நல்லது.
இங்கேருந்து எவ்வளோ தூரம் உங்கள் ஊர்?
நாங்கள் எவ்வளோ ஒரு கிலோமீட்டர் இருக்கும்.
ஒரு கிலோமீட்டர் நீங்கள் தண்ணி எப்படி எடுத்துகிட்டு போகிறீங்க?
தான் தண்ணி வண்டியில் வச்சு அள்ளிட்டு போகிறோம்.
ஒரு நாளைக்கு எத்தனை தடவை எடுப்பீங்க எப்படி?
காலையில் ஒரு நட, சாயந்தரம் ஒரு நட, ரெண்டு நட எடுப்போம். பத்து குடம்.
இந்த தண்ணி போதுமா உங்களுக்கு?
பத்தாது, இருந்தாலும் இதை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தற்போது மீண்டும் சுமார் மூவாயிரம் கோடி ரூபாய் வரை நிதி ஒதுக்கீடு செய்து காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்த பணிகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் ராஜகண்ணப்பன் தொடர்ந்து கூறி வருகிறார். அமைச்சர் திட்டங்கள் குறித்து கூறி வந்தாலும் சிறிது காலத்திற்குள் அவை பராமரிப்பு இன்றி தற்போது உள்ள நிலையிலேயே நீடித்து வரும் எனவும் அரசின் குடிநீர் திட்டங்கள் இந்த வறண்ட பிரதேச மக்களுக்கு வெறும் கானல் நீராகவே இருப்பதாக கொடிக்குளம் கிராம மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.
இந்த தண்ணி எப்படி வந்துச்சு இந்த இடத்துல கிடக்கு?
தெரியல, ஏதோ பைப்பு உடஞ்சி வந்துருக்கும் இருக்கு, அதுலேருந்து கிடக்கு தண்ணி வந்ததில்ல.
உங்கள் ஊரில் தண்ணி கஷ்டமாக இருக்கா?
தண்ணி கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு நாளைக்கு தண்ணி வருது, அப்புறம் வர மாட்டேங்குது.
காவேரி தண்ணி வருதா உங்கள் ஊருக்கு?
காவேரி தண்ணி தான் வரும். காவேரி தண்ணி வரும்.
ஆ, அப்புறம் ஏன் இங்கே வந்து எடுக்கிறீங்கம்மா?
அங்கே வர்றது இல்லைல்ல, என்னைக்காவது ஒரு நாளைக்கு தானே தண்ணி வருது.
ஆ.
அதனால தான் இங்கே வந்து எடுக்கிறேன்.
உங்கள் பேருமா?
என் பேர் வைதேகி.
ஊர்?
கே கொடிக்குளம்.